அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். ஹத்தியத்தின் வதூபி இலைஹி வஸ்அலுஹு தௌபா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வவதாயிஹா ஆபியத்தில் அப்தானி வஷிஃபாயிஹா நூருல் அப்சாரி வலியாயிஹா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அதத மா பிஇல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் தவாமி முல்கில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அதத மா பிஇல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் தவாமி முல்கில்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வசினத்த அரிசிஹி வமிதாத்த கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வசினத்த அரிசிஹி வமிதாத்த கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வசினத்த அரிசிஹி வமிதாத்த கலிமாத்திஹி. லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். சுப்ஹானல்லாஹி ரப்புல் அர்ஷில் அலீம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்அலுக முஸீபாத்திக ரஹ்மத்திக அஸாயிம மக்ஃபிரத்திக வல் ஹனீமத மின் குல்லி ஃபிர்ரின் வஸ்ஸலாமத மின் குல்லி இத்மின். லா தஹர லீ தன்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்மன் இல்லா ஃபரஜதஹு வலா ஹாஜத்தன் இல்லா ஃபரஜதஹு வலா ஹாஜத்தன் இல்லா ஃபரஜதஹு வலா ஹாஜத்தன் غير قليلا إلا هليتها ويسرتها يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை மன்னிப்பவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், பாதுகாப்பவனே யா அல்லாஹ்.
அருள்மறையை தந்தவனே யா அல்லாஹ், ரசூலை எங்களுக்கு சிறந்த ரசூலின் உம்மத்தாக பிறக்க வைத்தவனே யா அல்லாஹ், எங்களுடைய மாபெரும் கருணையை கொண்டும் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தியாகத்தை கொண்டும் ஏனைய நபிமார்களுடைய உழைப்பை கொண்டும் சஹாபாக்கள் தாபியின்கள் தப தாபியின்களுடைய உழைப்பை கொண்டும் ரப்பே ரஹ்மானே நல்லோர்கள் நாதாக்களின் உழைப்பை கொண்டும் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் மணல் பரப்பளவு இருந்தாலும் நீ படைத்த பிரபஞ்சங்கள் அளவு இருந்தாலும் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். ஒரு பாவம் மன்னிக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை தந்து விடாதே யா அல்லாஹ். நீ பாவ மன்னிப்பு செய்வதில் மகா கருணையாளன் யா அல்லாஹ். நீ நாடியவர்களுக்கு ஹிதாயத்தை அளிக்கிறாய், நீ நாடியவர்களுக்கு குர்ஆனின் விளக்கத்தை கொடுக்கிறாய், நீ நாடியவர்களுக்கு நல்ல விஷயங்களை அனைத்தையும் அறிந்து கொள்ள பாக்கியத்தை தருகிறாய். இதையெல்லாம் ஒருவருக்கொருவர் தாவத்து செய்யக்கூடிய பாதையில் எங்கள் அனைவரையும் வாழச் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஈமானை உறுதியாக தந்து அந்த ஈமானின் வழியில் நாங்கள் வாழ்ந்து பிறருக்கு எத்தி வைத்து அந்த வாழ்வை எங்களுக்கு நீ அனுதினமும் கொடுத்து விடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எங்களுடைய வாழ்க்கைக்காக மட்டும் இல்லாமல், எங்களுடைய வாழ்வுக்காக மட்டும் இல்லாமல், எங்களுடைய நாவால் மட்டும் சொல்லாமல், எங்களுடைய எலும்பு ரத்தம் சதை அனைத்தும் ஈமான் கொண்ட சாட்சியாக நாளை சக்கராத்து வேதனையில் கலிமாவை நாவும் மொழியக்கூடிய பாக்கியத்தை தந்து எங்களுடைய ரூஹு பிரியும் போது ஈமான் தாரிகள் என்ற முத்திரையுடன் பிரிவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ஐவேளை தொழுகைகளை அதபு நெறியுடன் தக்வாவுடன் இஹ்லாசுடன் பரிபூர்ண ஒழுவுடன் உன்னை வணங்கும் போது ரப்பே ரஹ்மானே நீ மகிழ்வடைவாயே, அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்வாயே, அந்த சஜதாவை ஒப்புக்கொள்வாயே, அந்த ருக்குகளை ஒப்புக்கொள்வாயே. அப்படிப்பட்ட உயிரோட்டமுள்ள தொழுகையை தந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொடுபோக்கான தொழுகையில் இருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த ஜும்மா ரமலானுடைய கடைசி ஜும்மாவில் இருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் பிறை இருபத்தி ஏழில் இருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த ஜும்மாவுடைய நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தாய், அவர்களை பூமிக்கு அனுப்பினாய், அவர்கள் பாவத்தை மன்னித்தாய், மழை பொழிய வைத்தாய், புற்பூண்டுகள் முளைக்க வைத்தாய். நாளை மறுமை வருவதும் இந்த ரம ஜும்மாவுடைய நாளில் தான் ரப்பே, இந்த ஜும்மாவுடைய நாளை நாங்கள் ரப்பே ரஹ்மானே எங்கள் ஆயுள் உள்ள வரையிலும் அதற்கு தகுந்த அமலுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் அதிகமாக ஸலவாத்து ஓதுவதுடன் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் இனிதே நடத்தக்கூடிய வாய்ப்பை தந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ரமலானுடைய மாதத்தின் கடைசி ஜும்மா யா அல்லாஹ், இன்றைய நாளில் நீ யாருக்கெல்லாம் நன்மைகளை நாடி கொடுக்க நாடி இருக்கிறாயோ, தீமைகளை எல்லாம் அழிக்க நாடி இருக்கிறாயோ, துன்ப துயரங்களை எல்லாம் போக்க நாடி இருக்கிறாயோ, கடன் கவலைகளை எல்லாம் தீர்க்க நாடி இருக்கிறாயோ, நல்லோர்கள் என்ற ஏட்டில் எழுத நாடி இருக்கிறாயோ, உன் அருகாமையில் அமர்த்துவேன் என்று யாரையெல்லாம் கூற நாடி இருக்கிறாயோ, ரப்பே ரஹ்மானே, அந்த கூட்டத்தில் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் சந்ததிகளையும் ஒன்று சேர்த்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய உழைப்பு எல்லாம் பாறையில் விழுந்த தண்ணீராக ஆக்கி விடாதேயா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, விளையும் பூமியில் விழுந்த கண்ணீராக ஆக்கி அதில் பூண்டுகள் முளைப்பது போல் எங்களுடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் ரப்பே ரஹ்மானே அமலின் கூலியை கொடுத்து விடுயா அல்லாஹ். நீ கூலி கொடுக்காவிட்டால் எங்கள் அமல் எதுவுமே எங்களுக்கு இல்லை யா அல்லாஹ். உன் கருணையை நாங்கள் நம்புகிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய மன்னிப்பை நாங்கள் நம்புகிறோம் யா அல்லாஹ். நாங்கள் உன்னிடம் வருவது உன்னிடமே யா அல்லாஹ் என்று உணர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த புனித ரமலான் மாதத்தில் எங்களுடைய அமல்கள் எல்லாம் எவ்வாறு தர்த்தீப்பாக இருந்ததோ அந்த தர்த்தீப்பை எங்கள் மரணம் வரைக்கும் கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானுக்கு மட்டும் தொழுதவர்களாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். ரமலானில் மட்டும் குர்ஆனை ஓதியவர்களாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். இந்த ரமலான் எங்களுக்கு சாட்சி கூற வேண்டும் யா அல்லாஹ். இந்த ரமலான் எங்களுக்கு சாட்சி கூறும் போது ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நான் பொருந்திக் கொண்டேன் என்று நீ கூற வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பு உள்ள இந்த ரமலானை நாங்கள் அனுப்ப இருக்கிறோம் யா அல்லாஹ். சில தினங்களில் எங்களை விட்டு விடைபெற்று விடும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோம்புக்கு கூலி நீயே என்று கூறியிருக்கிறாய் யா அல்லாஹ். யா ரப்பே ரஹ்மான், அத்தகைய கூலியை வாங்கக்கூடியவர்களாக எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எண்ணிலடங்காத ஹாஜத்துக்களை தேங்கி நாங்கள் வைக்கிற நோன்புக்கு துனியாவிலே கூலியை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய சக்கராத்து வருத்தத்தில் கூலி வேண்டும் யா அல்லாஹ். கபூரில் துணையாக கூலி வேண்டும் யா அல்லாஹ். மறுமையில் கூலி வேண்டும் யா அல்லாஹ். நிரந்தரமான சொர்க்கத்தில் சேரும் போது ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு உன் திருமுகத்தை பார்த்தவர்களாக, ரசூலின் அருகாமையில் இருப்பவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காம மஹமூத் என்னும் தரத்தை நீ உருவாக்கி வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கம் யா அல்லாஹ், அந்த சொர்க்கத்தை நீ கொடு என்று நாங்கள் ஐந்து வக்து வாங்கிலும் கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த வாங்குடைய சொன்ன பிறகு அந்த துவாவை கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். எங்கள் ரசூலின் உம்மத்துக்களை நீ ஒருபோதும் கைவிட மாட்டாய் என்ற உறுதியுடன் உன் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஜும்மாவுடைய பொருட்டினால், இந்த பரிசுத்தமான நாளின் பொருட்டினால், இந்த துவாக்கள் கபுலாகக்கூடிய இந்த நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த பாலஸ்தீன மக்களுக்கு உள்ள எதிரிகளை எல்லாம் தூள் தூளாக்கி விடு யா அல்லாஹ். சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் மேலான சூழ்ச்சிக்காரன் நீ அல்லாஹ். நீ எதிரிகளை தோல்வி அடைந்து அந்த இடத்தை விட்டே சென்று விட நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரில் எவ்வாறு உன்னிடம் சஜிதாவில் இருந்து யா அல்லாஹ் உன்னை வணங்கக்கூடிய உம்மத்துகள் வேண்டும் என்று கேட்டார்கள் யா அல்லாஹ். நீனும் தந்தாய் ரப்பே, வெற்றி அளித்தாய் ரப்பே. அந்த உம்மத்து அவர்கள் யா அல்லாஹ். நாங்கள் அனைவரும் அந்த உம்மத்துக்கள் யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு தக்க உதவிகள் கிடைக்க அருள் புரியா அல்லாஹ். அவர்கள் காயப்பட்டு இருக்கிறக்கூடிய காயங்களுக்கு நீயே மருந்திட்டு விடு யா அல்லாஹ். அந்த வேதனைகளை நீ போக்கி விடு யா அல்லாஹ். சிறு கல் தட்டினாலே எங்களுக்கு வலி எடுக்கிறது என்று கூறுகிறோம் யா அல்லாஹ். சின்னம் சீரார்கள் எல்லாம் ரத்தத்தில் சிதறுகிறார்கள் யா அல்லாஹ். அதையெல்லாம் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு நீக்கி அருள் புரியா அல்லாஹ். சிறப்பு வாய்ந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் உன்ட மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். சலவாத்தை ஓதிவிட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். இஹ்லாஸை ஓதிவிட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ரசூல் கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ், துவா செய்யும் முன் அமல் செய்து விட்டு கேளுங்கள், சதக்கா கொடுத்து விட்டு கேளுங்கள், நல்ல வார்த்தை கூறிவிட்டு கேளுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வார் என்று கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்கள் சத்திய வாக்கை நம்பி உன்னிடம் நாங்கள் எங்களால் இயன்ற அமலை செய்துவிட்டு உன்னிடம் துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் அனைவருக்கும் ரப்பே ரஹ்மானே பாவ மன்னிப்பு மீட்சியை கொடுத்து விடு யா அல்லாஹ். அனைத்து கபராளிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அனைத்து கபராளிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அனைத்து கபராளிகளையும் கண்ணு கெட்டிய தூர வரை கபரை விசாலமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் சொர்க்கத்தை திறந்து வைத்து அலங்கரிக்க வைத்து இந்த ரமலானுடைய மாதத்தில் நரகத்தை மூடி எங்களுக்கு சகல விதமான அமல்களுக்கு செய்யக்கூடிய ஆஃபியத்தை அளித்தாயே யா அல்லாஹ். உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தியாகத்தை நாங்கள் அனுதினமும் உணர கிருபை செய்து விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு அதிக அதிகமாக ஸலவாத்து ஓதி அந்த ஸலவாத்தின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கை சிறப்படிக்க கிருபை செய்து விடு யா அல்லாஹ். சிறப்படைய கிருபை செய்து விடு யா அல்லாஹ். சிறப்படைய கிருபை செய்து விடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு வெற்றி கண்ட கூட்டமாக எங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் எங்களுடைய ஒவ்வொரு அமலையும் நீ ரசித்து ஏற்றுக்கொள்யா அல்லாஹ், ரசித்து ஏற்றுக்கொள்யா அல்லாஹ். நீ மன்னிப்பதில் மகா கருணையாளன் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ வாரி கொடுப்பதில் மகா வள்ளல் யா அல்லாஹ். எங்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கோடி எண்ணங்களை ரப்பே ரஹ்மானே, நல்லவை எது தீயவை எது, எங்களுக்கு தேவை எது தேவை இல்லை எது என்று உணரக்கூடிய சக்தியை எங்களுக்கும் தந்து அதையெல்லாம் நீ நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எழுபது தாய்க்கு மேல் உள்ளவனே, எங்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் எங்கள் குடும்பத்தார் அனைவரும் மார்க்க மாகுலில் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். பேருக்கு ஈமான் கொண்டவர்களாக இல்லாமல், பேருக்கு இஸ்லாம் என்று கூற வைக்காமல், முஸ்லிம் என்ற போர்வையில் வாழாமல், அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன வழியில் எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் கண்ணியப்படுத்தும் வழியில், எங்களுடைய அமல்களை சிறப்புப்படுத்தும் வழியில், எங்களுடைய வாழ்க்கையை நீ சிறப்புப்படுத்தி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு போரிலும் இஸ்லாமியர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று உன்னிடம் மனமுருகி கேட்ட உம்மத்துகள் நாங்கள் தான் ரப்பே. எங்களை யா ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எல்லா வரிசையிலும் எங்களை முன்னேற்றம் அடைய கிருபை செய்ய அல்லாஹ். சூழ்ச்சிக்காரர்களிடமிருந்து எங்களை காப்பாத்து யா அல்லாஹ். போராமைக்காரர்களிடமிருந்து எங்களை காப்பாத்து யா அல்லாஹ். நிலையான நல்ல ஆட்சியை தந்து அருள் புரியா அல்லாஹ். இஸ்லாமியர்களுக்கு பாதகம் இல்லாத ஆட்சியை கொடியா அல்லாஹ், சாதகத்தை கொடியா அல்லாஹ். உன்னுடைய தீர்ப்பு ரப்பே ரஹ்மானே சிறந்த தீர்ப்பாக இருக்கும் யா அல்லாஹ். நாங்கள் அவசரத்தில் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுக்கு நியாயமான தீர்ப்பை வழங்கி விடு யா அல்லாஹ்.